Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி sweet தான் செய்ய போகிறேன். கேரளா ஸ்பெஷல் பிளாக் halwa தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பெரிய தேங்காய், ரெண்டு மூடியுமே துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து ஜல்லடையில் போட்டுட்டு பிழிஞ்சிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒரு தடவை போட்டு அரைச்சி இன்னொரு தடவையும் பிழிஞ்சு எடுத்தோன்னா தேங்காய் பால் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்திருக்கேன், இல்லைனா அடிகனமான பாத்திரம் ஏதாவது எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, நல்லா வறுத்த அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு ஒரு கப் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். அதுக்கு விஸ்கு வச்சு கலந்துக்கிறேன். விஸ்கு வச்சு கலக்கும்போது கட்டிப்படாமல் நமக்கு ஈஸியாகவும் கலக்க முடியும். அதனால இந்த மாதிரி கலந்துக்கிறேன். இப்போ இன்னொரு கப் அளவுக்கு தேங்காய் பாலையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துடலாம். மொத்தமாக 4 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நடுத்தரமாக எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். 2 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன் இனிப்புக்கு. இது சரியான இனிப்பாக இருக்கும், கூடவும் இருக்காது குறையவும் இருக்காது. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்த பிறகு மீதம் இருக்க 2 கப் தேங்காய் பாலையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நெய் நல்லா உருகின பிறகு 4-5 முந்திரி எடுத்து ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது அந்த halwa மேலே வைக்கிறதுக்காக நம்ம எடுத்து வறுத்து வச்சுருக்கோம். இப்போது ஒரு 10 முந்திரியை சின்ன சின்னதாக உடச்சி இதில் சேர்த்து அதே நெய்யில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி வறுத்து எடுத்தாச்சு. நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அரிசி மாவு, நாட்டு சக்கரை, தேங்காய் பால் கலவையை அடுப்பில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். இது செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நெய் நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து நெய் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிட்டு திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் 2 டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி வறுக்கும்போது சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி பருப்பை நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜில் சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கும்போது எல்லா halwa வில் எல்லா இடத்துலையும் முந்திரி இருந்து சாப்பிடும்போது எல்லா இடத்துலையும் நமக்கு கிடைக்கும், ஒரே இடத்துல இல்லாமல். அதுக்காக இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம சேர்த்த நெய், தேங்காய் பாலில் உள்ள அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இதான் பதம். இந்த பதத்தில் நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தட்டில் நெய் தடவி நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த முந்திரியே கீழே வச்சுருக்கேன். அது மேலே நம்ம ரெடி பண்ண halwa வை வச்சுட்டு நல்லா அமுத்தி விட்டு ஆற விட்டுடலாம். இந்த மாதிரி உருட்டி எடுக்கும்போது நல்லா உருண்டு வந்துச்சுன்னா halwa கட் பண்ணும்போது சூப்பராக வரும். இது மாதிரி ஒரு கிண்ணம் வச்சு நல்லா அமுத்தி விட்டுட்டு இதை சுத்தமாக ஆற விட்டுடலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் கழித்து இதை நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
பாருங்கள், தட்டில் ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்டான கேரளா ஸ்பெஷல் பிளாக் halwa ரெடி பண்ணியாச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.